ஏழு கட்ட தேர்தல் முடிஞ்சு. ஏழு கட்ட தேர்தல் முடிந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, கருத்து கணிப்பு, அதாவது தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு எல்லாமே வச்சிருந்தாங்க. வச்சிருக்கும் போது இந்த தேர்தல் முடிஞ்ச பின்னாடி தான் கருத்து கணிப்பை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொன்னதுனால எல்லாரும் வெயிட்டிங்ல இருந்தாங்க. இப்ப தேர்தல் ஏழாம் கட்ட தேர்தல் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்ச உடனே கருத்து கணிப்பை வெளியிடுறாங்க. வெளியிட்ட உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி. பாரதிய ஜனதா சேர்ந்தவங்களுக்கு அதிர்ச்சி, இந்திய கூட்டணி சேர்ந்தவங்களுக்கு அதிர்ச்சி. ஏன்னா மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வருவார், அதுவும் வந்து அவருக்கு முன்னூத்தம்பது சீட்டுகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கருத்து கணிப்பு எல்லா ஊடகங்களையும் ஒரே மாதிரி சொல்லிட்டாங்க. ஐயோ என்னடா அது, ஏதோ ஒரு ஊடகங்கள் மாற்றி சொன்னால் பரவாயில்ல, எல்லா ஊடகங்களும் ஒரே மாதிரி முந்நூற்றம்பது சீட்டுக்கு மேலே வரும் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதைத்தான் பிரசாந்த் கிஷோர் வந்து கடந்த பத்து இருபது நாட்களாகவே சொல்லியிருக்காரு. மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடி தான் பிரதமராக வருவார் அப்படின்னு அவரு அடிக்கடி சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம் ஒதுக்கியிருந்தாலும் தமிழகத்தில் விருதுநகர் தொகுதியில் என்ன பண்ணுறாங்கன்னா, தந்தி டிவி வந்து ஒரு கருத்து கணிப்பு நடக்குது. அந்த கருத்து கணிப்பில் விஜய பிரபாகரன், தேமுதிகவுடைய விஜய பிரபாகரன் வந்து தோல்வியை தழுவுவார் அப்படிங்கிறாரு. எந்த வகையில் அவர் தோல்வியை தழுவுவார் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு நடத்துறாங்கன்னா, அவங்க ஓட்டு போட்டு வெளியே வருவாங்க பார்த்தீங்களா, வெளியே வரவங்ககிட்ட வந்து கருத்து கணிப்பு நடத்துறாங்களா, அந்த கருத்து கணிப்பில் வந்து அவங்க பெரும்பான்மையான பேர் வந்து அங்கே இருக்கிற காங்கிரஸ் ஆன மாணிக் தாக்கூருக்கு ஓட்டு போட்டோம்னு சொன்னாங்களா, அதனால அங்கே வந்து மாணிக் தாக்கூர் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் நடத்தப்பட்டதா, எத்தனையோ பூத்து இருக்கு, அத்தனை பூத்திலையும் நடத்தப்பட்டதா அப்படின்றா கேள்விக்குறிதாங்க. எல்லா பூத்துலையும் வந்து கருத்து கணிப்பு அப்படின்னு பண்றதில்ல, சில பூத்துக்களை வந்து கருத்து கணிப்பு பண்ணி அந்த கருத்து கணிப்பு மூலம் வந்து இவங்க வெளியிடுறாங்க, இந்த கட்சி தான் வெற்றி வரும்னு. இது எந்த அளவு நிஜமாகும் அப்படிங்கிற விஷயம் வந்து கேள்விக்குறிதான். இருந்தாலும் அந்த விருதுநகர் தொகுதியில விஜயபிரபாகரன் கண்டிப்பா வந்து வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது மட்டும் நிஜமானது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ஆன் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோக்களை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கீழே இருக்கிற லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு வந்து வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அந்த கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு விஜயபிரபாகரன் வெற்றி பெறுவது உறுதி அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துருவோம். இந்திய கூட்டணி நாங்கள் வலுவான கூட்டணி, எங்கிட்ட வந்து இருபத்தேழு கட்சிகள் சேர்ந்த கூட்டணி, எங்க கூட்டணி வந்து வலுவா இருக்கு, நாங்க மூன்றாவது முறையாக மோடியை வந்து பிரதமர் ஆக்க விட மாட்டோம், நாங்க தான் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் வந்து இந்திய கூட்டணி பயங்கர பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. பாரதிய ஜனதா வந்து நானூறு சீட்டு, நாங்கள் நானூறு சீட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் போக போக அந்த நானூறு சீட்டுன்ற பேச்சு எடுக்கல. இதுவே வந்து பிரச்சாரத்தில் முன் வச்சாங்க. ஏற்கனவே வந்து பாரதிய ஜனதா வந்து நானூறு சீட்டு வாங்கியே ஆவோம், ஆனால் வந்து இப்போ வந்து அதை பிரச்சாரத்தில் பேசுறதில்ல பார்த்தீங்களா, அதனால அவங்க வந்து தோல்வியை தழுவிட்டாங்க. நாங்கள் இந்திய கூட்டணி தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு வந்து கருத்து கணிப்பு, அதாவது தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து தேர்தல் ஓட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, ஓட்டு போட்டு வெளியே வருவாங்களா, அப்படி வெளியே வரவங்கள்ட்ட வந்து கருத்து கணிப்பு கேட்பாங்க. கருத்து கணிப்பு கேட்கும்போது அவங்க நாங்கள் இந்த சின்னத்துக்கு வாக்களிச்சிருக்கோம், இவங்களுக்கு வாக்களிச்சிருக்கோம் அப்படின்ட்டு அவங்க சொல்றதை வச்சு ஒரு கருத்து கணிப்பு போடுவாங்க. அதுதான் இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்புடைய ரிசல்ட் அப்படின்னு பார்த்தா எல்லோரும் ஒரே மாதிரி பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெறும், அதாவது பாரதிய ஜனதா சேர்ந்த மோடி வந்து மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார் அப்படிங்கிற ஒரு இடியை தூக்கி போட்டிருக்காரு. இந்த இடியை பார்த்த உடனே இன்னைக்கு இந்திய கூட்டணியில் இருக்கிற பல தலைவர்களுக்கு வந்து நெஞ்சு வலியே வந்துடும் போல இருக்கு. நெஞ்சை பிடிச்சி உட்காந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா இந்த கருத்து கணிப்பு போட்டாங்க பார்த்தீங்களா, எல்லா ஊடகங்களும் ஒரே மாதிரி சொல்லியிருக்கு, மோடி தான் பிரதமர், மோடி தான் பிரதமர் அப்படின்ட்டு. சரி, இவங்களுக்கு சீட்டாச்சு எத்தனைன்னு பார்த்தா முந்நூற்றம்பது சீட்டு சொல்றாங்க. முந்நூற்றம்பது சீட்டுக்கு மேலேயே வாங்குவாங்களா? ஏற்கனவே வந்து இரநூறு சீட்டோட பாரதிய ஜனதா வாங்காதுன்னு சொன்னாங்க. இவங்க என்னடா முந்நூற்றம்பது சீட்டு எல்லா ஊடகங்களும் சொல்லுது அப்படின்னு பார்த்தா இந்திய கூட்டணி வந்து நூற்றி இருபது சீட்டு தான் வரும் அப்படிங்கிறாங்க. ஒரே குழப்பமா இருக்கிறது மட்டும் இல்லாம இப்ப பிரசாந்த் கிஷோர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஏற்கனவே இருபது நாளாக சொல்லியிருக்காரு, மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடி தான் வந்து பிரதமராக வருவார், அவர் வந்து முந்நூறு சீட்டுக்கு மேலே வரும் அப்படின்ட்டு ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்காரு பிரசாந்த் கிஷோர். இன்னைக்கு ஊடகங்களும் அதுவே சொல்லியிருக்கு. இன்னைக்கு இதுவே பரபரப்பாக பேசியிருக்கு. என்னடா இது மறுபடியும் வந்து மோடி பிரதமரா அப்படின்ட்டு இங்கு பல பேர் வந்து இப்பயே வந்து பயத்தை உருவாக்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து வெளியில தீகார் சிறையிலேருந்து வெளியே வராரு. வெளியே வந்து பிரச்சாரத்துக்கு வந்து பேசும்போது நான் மறுபடியும் வந்து மோடி பிரதமர் ஆகிட்டா இங்க இருக்கும் பல முக்கியமான தலைவர்கள் ஜெயிலுக்குள்ள போக வேண்டியது வரும். அதாவது மம்தா பானர்ஜி, மு க ஸ்டாலின் இவங்க எல்லாரும் வந்து ஜெயிலுக்குள்ள பார்க்க வேண்டியதாக வரும். இவங்களை காப்பாற்றணும்னா நீங்க வந்து இந்திய கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாரு. அப்ப இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு பயத்தை உருவாக்கு, என்னடா மறுபடியும் மோடி பிரதமரா அப்படின்ட்டு. அப்ப இங்க வாக்குகள் அப்படின்றது எதை பார்த்து போட்டாங்க அப்படின்ட்டு ஒரு விஷயத்தையும் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருந்தாங்க. பாரதிய ஜனதா மேல எதிர்ப்புகள் அப்படின்றது பலமா கிடையாது, அதிருப்தி இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி மேல அதிருப்தி இருக்கு, ஆனா எதிர்ப்பு கிடையாது. அதனால என்ன ஆச்சுனாக்க பல இடங்கள்ல வந்து அவருக்கு வாக்குகள் நிறைய கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அரவிந்த் பிரசாந்த் கிஷோரும் சொல்லியிருந்தார். அதே தான் இங்கே வந்து கருத்து கணிப்புல சொல்றாங்க, பல இடங்கள்ல வந்து பாரதிய ஜனதா வெற்றி பெறும் அப்படின்னு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் திமுகவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மற்ற ஆந்திராவும் சரி, பீகார் சரி, குஜராத் எல்லா இடங்களையும் வந்து பாரதிய ஜனதா தான் அதிகமாக வரும் அப்படின்றாங்க. இதில் மம்தா பானர்ஜியே வந்து அதிக சீட்டுகள் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்ட்டு இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இப்போ இந்த கருத்து கணிப்பிலே வந்து எல்லா பேரும் வந்து திகைச்சு போயிருக்காங்க. இந்திய இந்தியா கூட்டணி சேர்ந்தவங்க வந்து நெஞ்சே வலிக்கிற மாதிரி இருக்காங்க. ஐயோ மறுபடியுமா மறுபடியும் இப்போ மோடி பிரதமரா அப்படின்ட்டு. ஏன்னா ப பத்து ஆண்டுகள் வந்து மோடி ஆண்டுட்டாரு, இன்னொரு அஞ்சு ஆண்டுகளா அதுக்குள்ள இந்த இந்திய கூட்டணியில் இருக்கிற பெரிய பெரிய தலைவர்கள், அதாவது மூத்த தலைவர்கள்லாம் இருக்காங்களா, அவங்க போய் சேர்ந்துருவாங்க போல இருக்கு பதவியில் வர்றதுக்கு முன்னாடியே. அப்படி ஒரு சூழ்நிலை போய்க்கு இருக்கு. இப்போ இங்கே வந்து ஆட்டம் கண்டுக்கு இருக்கு இந்திய கூட்டணிக்குள்ள என்னடா கருத்து கணிப்பு இருக்குன்னு. ஆனால் அதே இது தமிழ்நாட்டில் பார்த்தா நம்ம தந்தி டிவி இருக்கு பார்த்தீங்களா, அவங்க கருத்து கணிப்பு பண்ணியிருக்காங்க. கருத்து கணிப்பு எங்கன்னா விருதுநகர் வச்சுக்கிறோம், விருதுநகரில் கருத்து கணிப்பு பண்ணிருக்கேன். அங்கே என்ன சொல்றாங்கன்னா மாணிக் தாகூர் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவு உண்மை அப்படின்னு தெரியல. நாம வந்து விருதுநகர் தொகுதியை சேர்ந்தவர் நான், அதனால வந்து விருதுநகர் தொகுதியில் கண்டிப்பாக வந்து விஜயபிரபாகரன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா அப்படின்னா இவங்க வந்து தந்தி டிவி என்ன பண்ணுவாங்கன்னா ஓட்டு போட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, ஓட்டு போட்ட வந்தவங்ககிட்ட வந்து கருத்து கணிப்பு பண்ணுவாங்க. நீங்கள் எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்க, யார் வந்து எம்பி ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அங்கே தான் கேட்பாங்க. அது வந்து எல்லா பூத்துலையும் நடக்குமா? அங்கே இருக்கிற சட்டமன்றம் மொத்தம் அஞ்சு சட்டமன்றம் இருக்குங்க, அஞ்சு சட்டமன்றத்துல வந்து கேட்பாங்களா? ஒவ்வொரு பூத்துலையும் போய் கேட்பாங்களா அப்படின்னா கேட்க முடியாது. முக்கியமான இடங்களை மட்டும் அவங்க கருத்து கணிப்பு பண்ணியிருப்பாங்க. மற்ற இடங்கள் இருக்கு, விருதுநகர்ல நிறைய கிராமங்கள் இருக்கு, கிராமங்கள்லாம் வந்து விஜயபிரபாகரனுக்கு வாக்குகள் நிறையா வந்திருக்கு. அதெல்லாம் இல்லாமல் இவங்க ஒரே தான் வந்து மாணித்தாவூருக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஏற்கனவே வந்து பத்து வருஷமா மாணித்தாரு அந்த தொகுதி பக்கமே வரல, தொகுதி பக்கமே வரல அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அந்த மாணித்தாருக்கு ஓட்டு போட்டால் அந்த மக்கள் தான் முட்டாள் அப்படின்ற ஒரு அர்த்தம் வந்துடும். இந்த இடத்துல மக்கள் ஒரு தெளிவான ஆள் அப்படின்னா அது விஜயபிரபாகரன் தான் வாக்களிச்சிருப்பாங்க. ஆனால் பெரும்பான்மையான பேர் வந்து விஜயபிரபாகரனுக்காக தான் வாக்குகள் அளிச்சிருக்காங்க. விஜயபிரபாகரன் அந்த விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெறுவது உறுதி. இந்த இடத்துல வந்து தந்தி டிவியுடைய கருத்து கணிப்பு பொய்யாகுவது, விருதுநகர் தொகுதியில் பொய்யாகுவது உறுதி. ஏன்னா அங்கே விஜயபிரபாகரனுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது.